Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த தை அமாவாசை அப்படின்னா என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கடகராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த தை அமாவாசை அப்படின்னா என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசையாக இந்த தை அமாவாசையை சொல்லலாம். இந்த தை அமாவாசை நாளிற்கு பல்வேறு விதமான சிறப்பம்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாட்டிற்கு சிறப்பான ஒரு நாளா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல இந்த தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அமாவாசைக்கு பல்வேறு விதமான சிறப்பம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் எல்லாருடைய ஞாபகத்திற்கு வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர் வழிபாடு செய்வது அனைவருக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயமா கண்டிப்பா இருக்கலாம். அமாவாசை என்பது முன்னோர் வழிபடுவதற்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை அன்று முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த நாளை அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியாக அமாவாசை நிறைந்திருக்கு. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு ஏற்ற ஒரு நாள் இந்த அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி முன்னோர் வழிபாடு இந்த மாதிரி அமாவாசையில நம்ம செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பித்ருகள் தோஷம் கண்டிப்பா நீங்கலாம். அதே போல உடல் ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது அனைத்துமே கிடைப்பதற்கு வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா தை அமாவாசையை சொல்லலாம். அதே போல அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுது.
மற்ற மாதங்களில் அமாவாசை விருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் நீங்க கண்டிப்பா முன்னோர் வழிபாடினை மேற்கொள்ளலாம். இந்த நாளில் நீங்க செய்யும் போது முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்குங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது அனைத்துமே இதனால நீங்கிடும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா கிடைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களுடைய பசி நீங்கி கண்டிப்பா திருப்தி அடைவார்கள். அவர்கள் மனம் மகிழ்ந்து அவங்களுடைய சந்ததிகளை ஆத்மாக்கள் வாழ்த்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பான உணர்வுகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அமாவாசையில முக்கியமா செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு செய்யலாம். அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இந்த மாதிரி முறைகளை செய்யலாம். அதாவது இவைகள் இறந்த போது செய்யப்படக்கூடிய காரியங்களை புனிதமானதாக இந்த காலகட்டத்தில் செய்யப்படுகின்றன. இந்த மாதிரி தை அமாவாசையை சிறப்பாக நம்ம செய்து வருகின்றோம். அதே போல இந்த தை அமாவாசை எந்த நேரத்தில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் முதல் அமாவாசையாக வரக்கூடியது தை அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி 29ஆம் தேதி இந்த தை அமாவாசையானது வருகிறது. இந்த அமாவாசை எந்த நேரத்தில் துவங்கி எந்த நேரத்தில் முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு ஆரம்பித்து ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை அமாவாசை திதி இருக்கிறது. ஸோ அதே போல இந்த அமாவாசை திதியில எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதாவது புதன்கிழமை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான யமகண்ட நேரம் இருக்கிறது. அதே போல பகல் 12 to 1 மணி வரை பார்த்தீங்கன்னா ராகு காலம் இருக்கிறது. அதனால இந்த நேரங்களை தவிர்த்து நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த நேரங்களை தவிர்த்து நீங்க தர்ப்பணம் கொடுப்பது கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்கலாம். ஸோ அமாவாசை அப்படின்னா என்னன்றதை பார்த்திருப்பீங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகுந்த பயனுள்ள மாதமா இந்த தை அமாவாசைக்கு பிறகு மிக பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அதாவது கடகராசி நேயர்களுக்கு காரியங்களில் அனுகூலமான பலன் கண்டிப்பா கிடைக்க போகுது. முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் அமைகிறது. முன்னேற்றத்திற்கு தடை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். புதிய பொருட்களின் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகலாம். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் கிடைக்கலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறப்பான நேரமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனாலும் கடக ராசி நேயர்களுக்கு மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம்.
ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படலாம். பிள்ளைகள் வகையில் பெருமைகள் சேரலாம். உறவினருடைய வருகையால் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கலாம். இதனால சிலருக்கு பார்த்தாங்கன்னா ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது கடகராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு கடகராசி நேயர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தலாம். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. கடகராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் நன்றாகவே இருக்கலாம். இதனால உங்களுக்கு போட்டிகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சக வியாபாரிகள் இணக்கமாக உங்களுக்கு நடந்து கொள்ளலாம். சிலருக்கு வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். பங்குதாரர்கள் அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்து கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடகராசி பெண்மணிகளுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உங்களுடைய மனதிற்கு உற்சாகம் தரும் வகையில் கண்டிப்பா இருக்கலாம். அதே போல கடகராசியில வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால பெண்மணிகள் இந்த காலகட்டத்தில் அதிக கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல எந்த தெய்வத்தை கடகராசி நேயர்கள் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மகாலட்சுமி மற்றும் வெங்கடாச்சலபதி தெய்வத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க வழிபாடு செய்யலாம். அதே போல இந்த நேரத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ர நாமம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் பிரயாணம் செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர்களுக்கு துளசி மாலை அர்ச்சனை செய்து வருவது உங்களுக்கு பல வகையில் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு கடகராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கோவில் தலங்களுக்கு நீங்க சென்று வருவது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மாற்றத்தை உங்களுடைய மனதிற்கு கொடுக்க போகுது. அதே போல உங்களுடைய மனதில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் கூட இதனால தீரலாம். சோ இந்த தை அமாவாசைக்கு பிறகு கடகராசி நேயர்கள் இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இதனால கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கடகராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு, இதனால என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல தை அமாவாசை அப்படின்னா என்னென்ற தகவலையும் இந்த வீடியோல பார்த்து பயன் அடைந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கடகராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.